ஈசானிய மூலையில் அறை அமைச்சா என்ன நடக்கும்? பொதுவாக வரவேற்பு அறைனாவே நீங்கள் எப்பயுமே எல்லா திசைகளுமே அதனுடைய உச்சப்பகுதியில் தான் அமைக்கணுங்கிறது விதி. அதில் ஈசானிய மூலையில் ரெண்டு மூலை இருக்குது. ஒன்று கிழக்கு ஈசானியம்னு ஒரு இடம் இருக்குது, வடக்கு ஈசானியம்னு ஒரு இடம் இருக்குது. வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டு இடம் வீடுனா அது வடக்கு ஈசானியம், கிழக்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு கிழக்கு ஈசானியம். இந்த பகுதியில் ஒரு வரவேற்பு அறை அமைச்சா அப்படின்னா அந்த இடம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். என்ன மாதிரி யோகம் அப்படின்னா, வடகிழக்கு என்பது புதனுடைய ஆதிக்கம் உள்ள நிறைந்த இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு வரவேற்பு அறையில் ஒரு இடம், ஒரு 4 பேர்த்த உட்கார வச்சு பேசி அனுப்பக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு பேச்சுக்கள் நீங்கள் பேசுனீங்கன்னா சமரசமான பேச்சு உருவாகும். முதல்ல ஒன்று, நல்ல அந்த மூலையில் உட்கார்ந்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அந்த வீட்டில் ஒரு நல்ல அறிவு, கல்வித்திறமை, தொழிலின் மூலம் ஒரு ஏறுமுகமான வாழ்க்கை, இது ரொம்ப அற்புதமாக அமைப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சி அந்த வீட்டில் நல்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பரிணாமத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த வரவேற்பு அறை அப்படிங்கிறது வடகிழக்கு மூலையில் மிகுந்த ராஜ யோகத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தனச்சேர்க்கையும் சிவனுடைய முழுமையான அனுகிரகமும் இந்த வடகிழக்கு மூலையில் வரவேற்பு அறை அமைச்சா அந்த வீட்டில் ஒரு இளமை, துள்ளல், ஒரு பொலிவு அனைத்துமே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே இந்த வடகிழக்கு மூலையில் வரவேற்பு அறை மட்டும் நீங்கள் அமைச்சிங்கன்னா இளமை, புதுமை, பொலிவு, ஒரு துள்ளல், ஒரு ஆரோக்கியம், நல்ல படிப்பறிவு, கல்வித்திறமை, நல்ல அறிவு சிந்தனை, இது அனைத்துமே சூப்பராக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தாராளமாக நீங்கள் வடகிழக்கு மூலையில் வரவேற்பு அறை சிறப்பாக அமைக்கலாம். ரெண்டு மூலைகளில் கடவுள் படத்தை வையுங்க. ரெண்டு மூலைகளில் கடவுள் படத்தையே வைக்காதீங்க. அப்போ அது என்ன ரெண்டு மூலை அப்படின்னா, திசைகளில் 8 திசைகள் இருக்குது. ஆனால் மூலைகள் அப்படிங்கிறது 4 மூலைகள் இருக்குது. வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. அப்போ நம்ம அனுபவத்தில் நிறைய பேர் கமெண்டில் கூட, என்னோடய கமெண்டில் கூட தெரிவிச்சிருந்தாங்க, சார் நீங்கள் அந்த தென்கிழக்கு மூலையிலெல்லாம் நீங்கள் அமைக்கலாம், அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது தப்பு, அமைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு வேணுமா நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாமே இந்த தென்கிழக்கு மூலையில் அமைக்கலான்னு சொன்னவங்க எல்லாமே அனுபவத்தில் குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வந்த ஜோதிடர்கள், ஒரு 6 வருஷத்துக்குள்ளே வந்தவங்களை சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர, அனுபவபூர்வமாக 35 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்தவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் போய் பாட்டு கேளுங்க, ஜோதிடர்கிட்ட இவங்ககிட்ட எல்லாம் கேளுங்க. இந்த நேற்று வந்தவங்க கிட்டையெல்லாம் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, திடீர்னு வந்தவங்களை வச்சு நீங்கள் எந்த விஷயத்தையும் எடை போடக்கூடாது. அப்போ முதல்ல நவகிரகங்களுடைய இருப்பிடமே ஈசானிய மூலையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் தெய்வங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னா ஈசானிய மூலையில் வெய்யுங்க, இன்னொன்று தென்மேற்கு மூலையில் வெய்யுங்க. என்னால் அந்த தெய்வத்திற்கு சரியான தீபம் ஏற்றி நான் வந்து அந்த நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் என்னால் அப்படின்னா சரியான ஈசானியத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைங்க நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விளக்கு பருத்துவேன் அப்படின்னா தெற்கு மையப்பகுதி, மேற்கு மையப்பகுதி, தென்மேற்கு மூலையில் பணம் புழங்கக்கூடிய ஒரு வச்சு அதோட தென்மேற்கு மூலையில் நீங்கள் ஒரு பூஜை அறை வச்சிங்கன்னா மிகுந்த சிறப்புகளை தருமே தவிர வெற்றியை தரும். நீங்கள் வேற ஒரு திசைகளில் மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்காது.